வணக்கம், நான் சென்னையிலேருந்து நம்பிராஜன் என்று பேசுகிறேன். ஆ வணக்கம், நான் சென்னையிலேருந்து நம்பிராஜன் பேசுகிறேன். நான் இப்போ தான் அந்த ஏஎல்பி அட்சய லக்ன பத்திங்கிற ஜோதிட முறையை வந்து யூடியூப் வாயிலாக பார்க்க நேர்ந்தது. நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் முதல் பேட்ஜி, அதில் பேட்சில் டிசம்பர் மாதம் பேட்சில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் என்னால் முடியல. ஜனவரி மாதம் ப பதினோராந்தேதி ஆரம்பித்த பேட்சில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். பணம் கட்டி நான் சேரணும்னு ஆவலாக இருந்தேன். எனக்கு ஜோதிடம் படிக்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வரல. எனக்கு இப்போது கேது தசை, மகம் ஏஎல்பி லக்னம் சிம்மம் மகம் மூணாம் பாதத்தில் போயிட்டுருக்கனால ஒரு வேளை அதனால தான் இப்போ வாய்ப்பு வந்ததான்னு எனக்கு தெரியல. இப்போ அந்த இந்த ஏஎல்பி முறையில் வந்து லக்னம் வளரும் அப்படிங்கிறத வந்து கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. லக்னம் வளருங்கிறது இதுக்கு முன்னாடி எந்த ஜோதி ஜோதிடத்துலையும் இந்த மாதிரி கான்செப்ட் இல்லை. ரெண்டாவது ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நமக்கு தேவையான நம்ம சொ சொந்த உறவினர்களுக்கு தேவையான பலன்களை நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நானே கற்றுக்கணும் ஆர்வத்தினால கற்றுக்கிட்டேன். இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு பாதங்கள், கிரக காரகத்துவங்கள், சூரியனுக்கு என்ன காரகத்துவம், சந்திர பகவானுக்கு என்ன, செவ்வாய் பகவானுக்கு என்ன, குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கேது பகவான், அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒருத்தருக்கு க க கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றியும் தெளிவாக தெரியறதுக்காக அந்த ஜோதிட முறை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது உலகுக்கு வழங்கிய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் மற்றும் ஏனைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கு வந்து இந்த ஆலமரமும் எனக்கும் என்னமோ தெரியல ஒரு லிங்க் இருக்குது. இது நான் ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு இருந்தேன். அங்கே ஆலமரம் இருந்துச்சு. அப்போ தான் ஒரு யூடியூப் சா பார்க்க நேர்ந்துச்சு. அப்போ ஐயா தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆலமரம் மக நட்சத்திரத்துக்கும் ஆலமரத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ இந்த வீடியோவே ஆலமரத்துக்கிட்டே எடுக்கணும்னு ஆசைப்பட்டு நான் ஒர்க் பண்ணுற செம்மொழி பூங்காங்கிற இடத்துல இருந்து அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். எனக்கு வந்து எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கணும்னு விருப்பம் இருக்குது. எனக்கு அந்த தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. கோ கோச் அவர்களும் ஏனைய ஆசிரியர்களும் எனக்கு வந்து அந்த தகுதி இருந்தால் எனக்கு ஒரு அந்த வாய்ப்பு வழங்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.